Acer Laptob. Price 150,000 equals. Call me 0773344840. Like, share, subscribe.
Hi hi, எல்லாருக்கும் வணக்கம்.
Follow me.
நாங்கள் உங்களுக்கு ஒரு லேப்டாப் ஒன்று அறிமுகம் செய்திருக்கிறோம். ஏசிஆர்னு சொல்லி லேப்டாப் உண்டு. இதுண்ட விலை வந்து கம்பெனியின் விலை வந்து 1,72,000 ரூபா. ஆனால் இது வந்து இப்போ ஒரு வறிய மாணவனுக்கு வந்து ஒரு உதவி செய்கிறதுக்காக இந்த லேப்டாப்பை வந்து நாங்கள் விற்பனை செய்கிறதுக்காக ஒருவருடைய உதவியை நாங்கள் நாடி இருக்கிறோம். இப்போ என்னென்னா இந்த லேப்டாப்பின் விலை வந்து கம்பெனி ப்ரைஸ் வந்து 72,000 ரூபா. ஆனால் இந்த வீட்டுக்காரர் வந்து விற்கிற விலை வந்து 1,50,000 ரூபா. இப்போ உங்களுக்கு இந்த லேப்டாப் தேவை என்றால் உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் ஒன்று தான், 077 33 44 840. இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த லேப்டாப்பை நீங்கள் பெற்றுக்கொள்கிறதுக்கு ஒரு ஃபோன் நம்பரை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். வாங்க, நாங்கள் அதுக்கு முன்னாடி இந்த லேப்டாப்பை நாங்கள் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி இப்போ தான் முதல் முதலாக புதுசாக ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த லேப்டாப்பில் என்னென்ன இருக்குன்னு நாங்கள் பார்வையிடலாமா? ரைட், இந்த லேப்டாப்புன்ற கேட்லாக் இருக்குது. அஸ்ப்ரி 50ன்னு சொல்லி இந்த கேட்லாக் இருக்குது. அடுத்தது இதில் வந்து என்ன மாதிரி வந்து லேப்டாப் வந்து பவர் பாயிண்டில் ஃபிட் பண்ணுறது, அடுத்த லேப்டாப்பில் ஃபிட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கேட்லாக் ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு அந்த கேட்லாக்கும் காட்டுறேன் பாருங்கள். ஸ்டேட்மெண்ட் சொல்லி ஒரு நோட்டீஸ் ஒன்று இருக்குது. இந்த நோட்டீஸையும் பார்க்கலாம். அடுத்தது இந்த கேட்லாக்ன்ற புக் ஒன்று இருக்குது. இந்த புக்கில் வந்து இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த புக் வந்து அசர் SCERன்னு சொல்லி பாஸ்போர்ட் புக் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் வாரண்டின்னு சொல்லி ஒரு புக் ஒன்று இருக்குது. இந்த லேப்டாப்பில் வந்து இப்படி ஒரு புக் ஒன்று இல்லை 10 இருக்குது. அடுத்ததாக வாங்க பார்ப்போம். லேப்டாப்பை பார்க்க முன்னம் லேப்டாப்புக்குரிய என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு கூட நாங்கள் பார்க்கலாமா? இதில் வந்து லேப்டாப்புக்கு ஃபிட் பண்ணுற பவர் பேக் இருக்குது, பவர் பேக், அதாவது சார்ஜர். இது இல்லாமல் வந்து கரண்டில் வந்து ஃபிட் பண்ணி லேப்டாப் ஆன் பண்ணலாம். அப்படி ஆன் பண்ணுறதா இருந்தால் லேப்டாப் வந்து 3 மணி நேரம் சார்ஜ் போட்டிருக்கணும். அந்த சார்ஜர்லாம் வந்து லேப்டாப் ஆன் பண்ணலாம். அதுக்குரிய பவர் பேக் இதுதான். வாங்க அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா. அதை சுற்றி 2 கவர் பாக்ஸ் இருக்குது. ரைட், நாங்கள் இப்போ வந்து லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோமா. ஆ சார், இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்தது. புதுசாகவே இருக்குது, புத்தம் புதுசாகவே இருக்குது. இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல, இனித்தான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து விற்பனைக்காக அந்த அம்மா வந்து தன்னுடைய மகனை படிப்பிக்கிறதுக்காக செலவுகளுக்கு வந்து பணம் தான் கட்டாயம் தேவை என்பதற்காக கைக்கு வந்த லேப்டாப்பை வந்து விற்பனை செய்கிறதுக்காக எங்களுடைய உதவியை நாடி இருக்காங்க. பார்ப்போம் வாங்க. வாவ், லேப்டாப் புதுசாக தான் இருக்குது. இந்த லேப்டாப்பின் விலை வந்து 1,50,000 ரூபா. இந்த 1,50,000 ரூபா வந்து பிள்ளையின் படிப்பு செலவுக்காக பிள்ளையின் தாய் வந்து விற்பனை செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த லேப்டாப் அசர்ன்னு சொல்லி SERன்னு சொல்லி இந்த லேப்டாப் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த லேப்டாப்பை உடனடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு எடுக்க வேண்டிய நம்பர் நான் ஏற்கனவே உங்களுக்கு தந்திருக்கிறேன். இதுதான் பவர் அடிக்கிற இடம், பிரச்சனை இல்லை. யூடியூப் அடிக்கலாம், பென்ட்ரைவ் அடிக்கலாம், அடுத்தது ஹெட்ஃபோன் அடிக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி தான்.
ஆகையினால இந்த லேப்டாப் வந்து விற்கிறதுக்கு நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். உங்களுக்கு அப்படி இந்த லேப்டாப் விலைக்கு தேவை என்றால் 1,50,000 ரூபா இந்த விலை, ഇതിൻ്റെ விலைக்கு உங்களுக்கு இந்த லேப்டாப் தேவை என்றால் நான் உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று தந்திருக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், 0773344840. இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய இந்த லேப்டாப்பை நீங்கள் பெறுவதாக இருந்தால் அந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணி டயல் செய்து அதுக்குரிய விலையை நீங்கள் சரியாக நீங்கள் பேசி இதனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.
Thank for watching.